Shriram Capital TNPL 2024 iDream Tiruppur Tamizhans versus Dindigul Dragons. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மேட்ச்ல டாஸ் தான். அந்த டாஸை அஸ்வின் வின் பண்ணாரு. DD obviously bowling. First ball slip in place. Aha, banana out swinger. ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல. மிடில் ஸ்டம்ப்ல ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லிப்புக்கு போகுது பால். Brilliant start. அப்போ இந்த பால் மட்டும் கேட்டிருக்காங்களா ஒரு வேளை? ஆஹா, செம்ம பாலுங்க. அது 4 ரன் கேட்சு. கொஞ்சம் லேட்டா விழுந்தாரா இல்லைன்னா சைடில் பார்த்தா தான் தெரியும். பட் செம்ம பாலுங்க. பால் இப்போ லிட்ரலி is docking
docking தான், பட் எட்ஜ் பவுண்டரி எடுத்துப்பாங்க. எப்படி வந்தா என்ன, சிவம் சிங் ரொம்ப வைடா இருந்தாரு. ஆவரேஜா 135 வேகம் இந்த லெவலுக்கு அவுட்ஸ்டாண்டிங்.
அண்ட் கேப்ல போயிருக்கு. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட், இன்ஃபேக்ட் இவருக்கு ஃபர்ஸ்ட் பவுண்டரியா இருக்கும் அது. ஸோ பவுண்டரி வந்திருக்கு. ஏற்கனவே துஷாருக்கு ஒரு எட்ஜில் பவுண்டரி போச்சு. இது நல்ல ஷாட்டு, பியூட்டிஃபுல்லாக வித் the swing ஆடினாரு ஸ்ரீராம். ஃபேண்டாஸ்டிக் 4.
ஃபைனலா ஒன்று பேட்ல பட்டுச்சு ராதாகிருஷ்ணனுக்கு. கேப்லயும் போச்சு. ஸ்டில் அந்த அளவுக்கு ஸ்லோ டவுன் ஆகல. அவுட்ஃபீல்டு ஸ்டாப் ஆயிடும்னு நினைச்சேன். காத்துல போச்சு, பட் கேப்ல போச்சு.
141ல போட்டுட்டு இருக்காரு. அகெயின் திருப்பி ஓவர் the heads, இன்னொரு பவுண்டரி, செகண்ட் பவுண்டரி இந்த ஓவர்ல. ராதாகிருஷ்ணன் அட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த டச் அவருக்கு தெரியுது. பேஸ் ஆஃப் the விக்கெட்டை கணிச்சு அழகா வந்து சாஃப்டா ஆடுறாரு. அதான் நம்ம போன ஓவர் பேசிட்டு இருந்தோம். சாஃப்ட் ஹேண்ட்ஸ்ல அழகா டைம் பண்றாரு. போலருடைய பேஸே பவுண்டரிக்கு எடுத்துட்டு போறது.
சம்டைம்ஸ் முத்து மன்னிக்கவும் நானி ஸ்ரீராம் ஃபண்டாஸ்டிக் 4 இது. வேகம் இருமுனை கத்திங்கிறதுக்கு இதுதான் ஒரு உதாரணம். சொன்ன மாதிரி இன்னைக்கு இவருக்கு லக்குங்க, எப்படியோ வந்துடுது பவுண்டரி. ஆஹா, இந்த வாட்டி லக்கெல்லாம் எதுவும் இல்ல, சரியான ஒரு முடிவு. 6ஓட முடிச்சுக்கிறாரு. 33 for no loss.
India cricketer Sharon Pillai super 6 வருணோட கடைசி பால்ல. இப்ப ராதாகிருஷ்ணன் அதே பக்கம் ஃபீல்டர் இருக்காரு, ஆனா அவரையும் தாண்டி போகுது.
ஆனா Sharon Pillai super 6, back to back sixes. போன ஓவரோட கடைசி பந்து பெரிய சிக்ஸ், அதை விட இது அருமையான சிக்ஸ்.
விக்கெட் விழ போகுதா? விட்டுட்டாரு. பாட்டி, என் பாட்டி, அவருக்கு பாட்டி ஞாபகமே வந்துருமே. ஏற்கனவே ஒரு தடவை பிடிச்சாரு, அப்ப அதை நோபால்ன்ட்டாங்க, இதையும் நோபால் சொல்லிடுவாங்களோன்ற அச்சத்துல இதை விட்டுட்டாரா பாட்டி.
பட் ரொம்ப கஷ்டமா ஒரு பொசிஷன்ல இருக்காருங்க அவரு. இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல எடுக்கிறது கஷ்டம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கேட்ச்லுமே வந்து சீக்கிரம் அங்க பாருங்க, முட்டியெல்லாம் போட்டுட்டாரு.
ஏங்க ஏங்க துருஷ், இது ரொம்ப ஈஸி கேட்சுங்க, இது லட்டுங்க இது.
ஒரு வீசு வீசிருக்காரு, கேப்பை பிக் பண்ணிட்டாரு. 23 பந்துகளுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி வந்திருக்கு துஷார் ரஹேஜாவிற்கு.
செம்ம ஷாட் தான் சொன்னேன், இவர் நல்ல ஷாட்ஸும் ஆடுவார் முத்து.
நீங்க சொன்ன விக்கெட் இதோ வரப்போகுதா? லாங் ஆன்ல தாண்டிருச்சு, தாண்டிருச்சு. 6. தினேஷ் ராஜ் ஃபீல்டர் கரெக்டா லைன் அப் பண்ணாரு. ஜஸ்ட் தேவையான பவர் இருந்துச்சு.
எப்பா ஆல்மோஸ்ட் புஷ்டார் நினைச்சேங்க. ஷாரான் பிளை 167வது சூப்பர் சிக்ஸர். யானை பலம் இல்லை, அது கொஞ்சம் பூனை பலம் தான். அவுட்டா? அவுட்டு பாத்தியா?
என்னது
ஒரு விக்கெட் வருதுன்னு சொன்னா எடுத்துட்டார் தபாக்னு. யாரை நம்பி நான் போலிங் போடுறேன், போங்கடா போங்க அப்படின்னு அவரே காட்டன் போட்டு கேட்ச பிடிச்சிருக்காரு. இதுவும் பார்த்தோன்னா ஒரு லெக் ஸ்பின் தான். அப்படியே பேட்ஸ்மேன் அப்படியே லாங் ஆன்ல ஆடலாமா பார்த்தாரு, அசால்ட்டா இருக்குமா பிடிச்சிட்டு 2 விக்கெட் எடுக்கிறாரு ஒரே பால்ல. என்ன பாரு பட்டுந்து அவுட்டான இல்லை. இன்சூரன்ஸ் ஏகோ safe hands of the match belongs Ravichandran Ashwin. முதல் விக்கெட் காலி திருப்பூருக்கு 71க்கு 1.
ரவிச்சந்திரன் அஸ்வின் பிடிச்சிட்டாரு. நல்ல கேட்ச், ஷார்ட் ஃபைன்ல சுபோத் பாட்டி.
சுக்கிரன் உச்சத்துல இருந்தது முடிஞ்சு போச்சு. அவரும் பார்த்தாரு, சுக்கிரனே டயர்ட் ஆயிட்டார், எவ்வளவு நேரம் தான் நான் காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு boom boom boomer golden wicket. கொஞ்சம் இன்னும் தாண்டி போயிருந்தா அந்த பக்கம் பவுண்டரிலாம் வரலாம். ஆனால் அஸ்வின் அசால்ட் ஆரம்பிக்கும். மீண்டும் அந்த கேட்சை பிடிச்சாரு. பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா பாட்டி
Full toss ball leg side, fielder வராரு, அதுக்கு அடியில பிடிச்சிட்டாரு. ரெண்டாவது அட்டெம்ப்ட்ல பிடிச்சிட்டாரு. முதல் பந்துல தப்பிச்ச கணேஷால இந்த பந்துல தப்பிக்க முடியவில்லை.
முன்னாடியே வந்திருக்கலாம், பட் பாட்டி திருப்பி அகைன் ஒரு ஃபுல் டாஸ். நல்ல பிளேயர் தான் கணேஷை பொறுத்த வரைக்கும். பட் நேரம் ஹைட்டில் தான் போச்சு, டிஸ்டன்ஸ் போல. Vimal on the second attempt. கொஞ்சம் வெட் பால் லைட்டாக வந்து ஒரு மாதிரி இது கையிலேருந்து வெளியே போகும். இறங்கி அடிச்சுக்காருங்க, சிக்ஸுங்க. எங்க கிட்டயா? எங்க கமெண்ட்ரி பாக்ஸுக்கு மேலே தான் போயிருக்கு. ஷேரான் பிளை சூப்பர் சிக்ஸ், யானையின் பலம் போல.
ஃபீட்டை யூஸ் பண்ணாருங்க, அதனால தான் அந்த ஒரு லென்த்தை ஒரு ஃபுல்லர் லென்த்தா மாத்தினாரு. எங்க தலைக்கு மேலேயே அடிச்சிருக்காரு. நம்ம சொல்ற ரன்ஸ் வரணும்னா 15 ரன்ஸ் மேல அடிக்கணும். கடாசி இருக்காரு வித் விண்டு, எங்கேயோ தலைக்கு மேல பெரிய சிக்ஸ் இங்க.
கணிச்சிட்டார். போன பாலே பார்த்தீங்கன்னா கணிச்சாரு, வெயிட் பண்ணாரு. பேக் இந்த அதாவது டீப் இந்த கிரீஸ் இருந்தாரு. அங்கேருந்து ஃபுல் ஃப்ளோங்க. Actually against the wind, with wind இல்லை, அகேன்ஸ்ட் the wind அது. ஏன்னா விண்டு இந்த பக்கம் அடிக்குது. திருப்பி ஒரு ஃபுல் டாஸ், நல்லா கவர் டிரைவ். இது 4 ரன் தான் போயிடுவாங்க. பிக் ஓவரா மாறிட்டு இருக்குங்க. அந்த சொன்ன 15 ரன் 16 ஏற்கனவே வந்திருக்குங்க. 104 for 3.
பெரிய ஓவருங்க, 16 ரன் வந்திருக்கு. சொன்ன மாதிரி எனிதிங் அபவ் 110 நல்ல டோட்டலுங்க. நீங்க நட்ராஜன் வேற ஆடுறாரு, ஈஸியா இருக்காது. டீசன்ட் போலர்ஸ் வச்சிருக்காங்க.
கலக்கிட்டாருங்க சுபோத் பாட்டி. நீங்க சொன்ன மாதிரி அந்த game changing over context of the கேம்ல அப்புறமா நம்மளுக்கு தெரிய வரும். பட் லென்த்தை பியூட்டிஃபுல்லா வேரி பண்றாரு. நிறைய பெரும்பாலும் கிராஸ் சீம் தான், இன்டு the wicket. எக்ஸ்பெக்டே பண்ணல, பால் வரல, ஷாட் ஆடி முடிஞ்ச உடனே தான் வந்தது.
Last ball of the innings Sai Kishore ஒரு பிக் ஷாட்டோட முடிப்பாரா மொமெண்டமுக்கு? அவுட்டா? இல்லைங்க, பவுண்டரி போகிறதுக்கு கஷ்டம், கண்டிப்பாக போகாது. 2 ரன்ஸ் வந்திருக்கு. ஸோ 108 for 4, ஒரு ரெயின் ரெஸ்ட்ரிக்டட் மேட்சை.
கிட்டத்தட்ட ஒரு மஸ்ட் வின் சுச்சுவேஷன்ல ரெண்டு டீமும் இருக்கும்போது திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு ஜெயிக்க தேவை 109, 78 பந்துகள் தான் இருக்கு. ஏன்னா இது 13 ஓவர் மேட்ச்.
பட் முதல் 4 ஓவர் குரூஷலா இருக்கும். ஏன்னா அந்த பவர் பிளேல ஃபீல்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க போது
ஃபர்ஸ்ட் ரன்ஸ் தடுக்க முடியுமா? டீப் பாயிண்ட் ஃபீல்டர் சம ஸ்லைடு. இப்பதான் சொன்னேன் சம ஃபீல்டர் மதிவாணன் உசுர கொடுப்பார் ஃபீல்ட்ல.
எனக்கு தெரிஞ்ச I think அவர் நிறைய ட்ரை பண்றாரு. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் அது ஒரு காரணமா இருக்கும்.
அவருக்கு ஆஃப் சைட்லேயே ஃபீட் பண்ணா மொத பாலே ஒரு அரை அரைஞ்சிருக்காரு. ஸ்ரீராம் 4 வந்திருக்கு. இவர் பவுண்டரி அடிப்பாருன்னு நம்பலாம்.
நல்லா பாலை வர விட்டு அடிச்சாரு. அந்த எக்ஸ்ட்ரா கவர் நல்லா முன்னாடி இருந்த அந்த கேப்பை ரொம்ப அழகா பிக் பண்ணாரு சிவம் சிங். ஒரு பெரிய ஓவர்.
திரும்பவும் வெளியில பியூட்டிஃபுல் போலிங். ஒரு ஸ்லிப் வைக்கலாமா?
இல்லைங்க, டீஸ் பண்றாரு அங்க. சீம் பிரசன்டேஷன் சூப்பரா இருக்கு. பேட்ல மட்டும் எட்ஜ் எடுத்ததுன்னா இந்த ஸ்லிப் ஃபீல்டர் ரெடியா இருக்காரு அந்த கேட்ச் எடுக்கிறதுக்கு.
ஃபைனலா பேட் ஆன் பால் 6. எப்பா 4 பால் பீட்டன், அதுக்கப்புறம் 6 வந்திருக்கு.
இன்ஃபேக்ட் ஒரு முதல்ல 4 பால் டாட் பால், அதுக்கப்புறம் 6னா ஓரளவுக்கு அங்க நல்லிஃபை ஆயிருக்கீங்க.
செரிமனியில நாங்க இருக்கோமோ இல்லையோ அவங்க இருப்பாங்க. அவுட்டு புவனேஸ்வரனுக்கு விக்கெட். பியூட்டிஃபுல் பால். சிவம் கோயம்புத்தூர்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இன்னொரு முறை அவுட். டெஸ்ட் மேட்ச் மோட்ல ஒரு டிஸ்மிசல்.
சரியான டெலிவரிங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பின்னாடி போட்டார். Boom boom boomer golden wicket. என்ன சீம் பிரசன்டேஷன், சிம்பிள் கேட்ச் அங்க வந்திருக்கு.
ஐயோ இன்னொரு நாள் ஸ்டம்ப்ல பட்டிருக்கலாம். பவுன்ஸ் காப்பாத்திருக்கு இந்திரஜித்தை. சிஎஸ்ஜிக்காக இது ரெண்டாவதா இருக்கலாம். அவர் இன்னும் கமிட் ஆகல போல.
கரெக்ட் தான்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங். பேட் மாட்டிக்கிச்சு. ஸ்டம்ப் ஏங்க ஸ்டம்ப் இது பெயில்ஸ் எடுத்துட்டாருல? எஸ் எடுத்துட்டாரு.
Can you give me the best angle, please? Freeze it there, freeze it there. Batsman has not grounded his foot. I have a decision for the big screen.
அவுட் டெசிஷன் தான் வந்திருக்கு. நல்ல ஷாட் பூபதி ஸ்டாண்ட்ஸ்ல டெபாசிட் பண்ணிருக்காரு. பிளாட்டா அடிச்சாரு. ஓ பாவங்க, அந்த அக்கா தோல்லையே பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ பாவங்க ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கும் ஹெல்மெட் போடுற காலம் வரும் போல இருக்கு. ஷாரா ஃப்ளை சூப்பர் 6.
இந்த வீட்டில் ஒரு தூக்கி போட்டால் டேர்ன் ஆகுது நானி.
எக்ஸாக்ட்லி அந்த ஒரு கிரிப் ஆகுது. ஆஹா, என்ன மாதிரி ஒரு ஷாட் பாது, பிரமாதமா ஆடிட்டு இருக்காரு வைஷ்ணவ குமார். வந்ததுலேருந்தே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரூமை கிரியேட் பண்றாரு.
பட் பேக்ல போய் இவ்வளோ ஷார்ட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பந்தை மிஸ் பண்ணக்கூடாது. அவரோட ஹைட்டுக்கு நீங்கள் ஷார்ட்டாக போடக்கூடாதுங்க. ஆக்சுவலாக அவருக்கு டால் பாயிண்ட் ரிலீஸ் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் மேலே தான் கண்டிப்பாக போடணும்.
ஓகே, நல்லா ஃபீட்டை யூஸ் பண்றாரு. வந்ததுலேருந்தே பாத்தீங்கன்னா செம்ம பிஸியா இருக்காரு பூபதி வைஷ்ணவ குமார்.
கேஎல்எஸ் நீங்கள் பார்ப்போம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நாங்கள் காமிப்போம். பார் ஸ்கோரில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஷார்ட் பால் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. இன்னொரு பவுண்டரி.
6 தாங்க, வெளியே தான் பிச் ஆயிருக்கு.
அடுத்த 2 ஓவருக்குள்ள ஒரு விக்கெட்டு, குரூஷியல் விக்கெட் எடுக்கணும். இப்போ பார்த்தோன்னா ரன் ரேட் பார் ஈக்குவலாக போயிட்டு இருக்கு. ரன் ரேட் 8, ரிக்வயர்ட் ரேட் 8.88 அப்படின்றதுனால ஒரு மாதிரி செம்ம சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க திண்டுக்கல்.
ஆக்சுவலாக இப்படி திண்டுக்கல் தான் எனக்கு தெரிஞ்சு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. திருப்பியும் ஏர்ல ஏரியல் ரூட் நிறைய எடுத்திருக்காருங்க இன்னைக்கு பூபதி வைஷ்ணவ குமார். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோ பவுன்சர் போடுறாரு, ஸ்லோயர் பால்ஸ் போடுறாரு, ஃபாஸ்ட் பவுன்சர் போடுறாரு, நிறைய டைமென்ஷன்ஸை விரிவாக்கியிருக்காரு நட்டு. நல்ல ஒரு ஷாட், நல்ல ஒரு கனெக்ஷன். 6 ஆனு பார்க்கணும். 6, lovely timing.
என்ன ஷாட்டுங்க அது? எப்பா, just the timing. Sharon ply super 6. யானையின் பலம் போல இல்ல சிங்கத்தின் கர்ஜனை போல கூட வச்சுக்கலாம். நேரா அடிச்சாரு பாரு டங்குன்னு.
எப்போ வேணா ஒரு மேட்ச்ல வருவாரு, ஒரு பிக் ஷாட்டுக்கு போவாரா? போயிருக்காருங்க, 6ங்க. எதிர்பார்த்தபடியா beautiful shot with the turn. Sai Kishore இன்னைக்கு பூபதி வைஷ்ணவ குமார்.
லென்த்ல கொடுத்தாரு. அவர் அதுக்கு தான் வெயிட் பண்ணாரு. நல்ல பொசிஷன், டக்குன்னு வந்து அந்த ஒரு ஸ்மார்ட்னஸை யூஸ் பண்ணாரு.
திருப்பி இன்னொரு ஷாட், இன்னொரு சிக்ஸா? இல்ல இது கையில போற மாதிரி தான். இல்ல 6. So Dindigul win by 8 wickets and 50 for Bhupathi Vaishnava Kumar. என்ன what an innings from this youngster. கலக்கிட்டாரு.
அதன் காரணமாக ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது இந்த சேஸ் திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு.